பேராசிரியர் தோ பரமசிவன் மரணமடைவதற்கு கொஞ்ச நாட்களுக்கு முன்பு இவனுடைய அரசியல் நடவடிக்கைகள் இவன் சங் பரிவார அமைப்புகளுக்கு துணை போகும் விதமாக தன்னுடைய அரசியலை கட்டமைப்பது அவருக்கு ஒரு பார்வை இருந்தது.
முருக வழிபாடு பழைய திராவிட வழிபாடு, இதை வைத்துக்கொண்டு திராவிடருடைய தெய்வம் முருகன், இதை வைத்துக்கொண்டு வீரத்தமிழர் முன்னணின்னு ஒன்று கட்டியிருக்காராம் seeman. என் மாணவர் தான் இங்கெல்லாம் வரமாட்டார். இப்ப இங்க வந்துருந்தாரு, இப்ப வரமாட்டார். நான் கட்சி ஆரம்பிக்காங்கன்னு சொன்னேன், என்ன வரமாட்டார்.
முருகனை பற்றிய ஒரு கேள்வியை, அதாவது பண்பாடு தொடர்பான ஒரு நேர்காணல், அதில் முருகன் தமிழ் கடவுளா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருகிறது. முருகன் திராவிட பண்பாட்டில் சனாதன இந்து மதத்துக்கெல்லாம் முன்பிருந்தே இங்கே வழிபட்டு வரக்கூடிய ஒரு கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால்தான் இப்ப வந்து அவரை வைத்து வீரத்தமிழர் முன்னணின்னு seeman கூட ஒன்று கட்டிட்டு இருக்காப்ல. நமக்கு தெரிஞ்சவர் தான், நம்ம மாணவர் தான், ஆனா இப்பெல்லாம் வரமாட்டாரு, அவரை கட்சி ஆரம்பிக்காதீங்கன்னு சொன்னேன், அதனால இப்பெல்லாம் இந்த பக்கம் வரமாட்டாரு அப்படின்னு சொல்றாரு. இவன் சீமானே வந்து பலமுறை மேடைகள்ல தோ பரமசிவன் என்னுடைய ஆசிரியர்லாம் சொல்லுவதுண்டு. இது ஒன்று. அதாவது இதுக்கு ஒரு தொடர்ச்சியான கன்சிஸ்டன்சி இருக்கு. இவன் எந்த புள்ளியிலிருந்து சங் பரிவாரின் ஊதுகுழலாக மாறினான் அப்படிங்கிறது. பெரியாரை விளாசுவது, பெரியாரை எதிர்ப்பதுதான் என்னுடைய அரசியல்னு ஒருத்தன் சொல்லிட்டான்னா அவன் அடுத்து என்ன செய்ய போகிறான்ங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதாவது இந்த கும்பல் இவனுக்கு இட்ட பணி என்பது திராவிடத்தை வீழ்த்துவது, திமுகவை வீழ்த்துவது அப்படிங்கிறது. அதில் தோல்வி அடையும் போது என்னடா செஞ்ச, பத்து வருஷமா என்னத்தை தான் நொட்டிட்டு இருக்கேன்னு ஒரு கேள்வி வருது இல்ல. அப்ப நீங்க கொடுத்த பணியை என்னால செய்ய முடியல, ஆனா நான் உங்களுக்கு சுகமளிக்கும் வேறொரு வேலையை நான் செய்யறேன்னு சொல்லிட்டு தான் பார்ப்பனர்களுக்கு பிஜே செய்யக்கூடிய உருவி விடக்கூடிய இடத்துக்கு
எச்ராஜ் மாதிரி ஆளெல்லாம் பேரறிஞர் அப்படின்னு பட்டம் கொடுக்குறதெல்லாம் வந்து
அவங்க கூட சமகாலத்துல வாழ்றாங்க, அவங்கள ஏதாவது புகழ்ந்துட்டு போகணும்னு கூட விட்டலாம். ஆனா எந்த இடத்துக்கு கொண்டு போய் விடுறான்னா, பார்ப்பனர்களை எதிரிகளாக கட்டமைத்து விட்டார்கள், அவர்கள் பாவம் செய்யாதவர்கள். இந்திய வரலாற்றில், தமிழ்நாட்டு வரலாற்றில் பார்ப்பனர்களை எதிரிகளாக கட்டமைத்ததே திராவிட இயக்கம் தான், பெரியார் தான்.